Subscribe to my channel.
சொல்லுங்க.
சமீபத்தில் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலே பெய்த கனமழை காரணமாக மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கையை துளைத்து மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் மக்கள் மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான வேளாண்மை நிலங்கள் அவர்கள் அந்த நிலங்களை எல்லாம் பாழ்பட்டு இன்னும் மீண்டு வருவதற்கு பல மாதங்கள் ஆகக்கூடிய சூழ்நிலை சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. மக்கள் தங்களுடைய கால்நடைகளை இழந்திருக்கிறார்கள். அதுபோல வீட்டில் உள்ள பொருட்கள், வீடுகள் பல இடிந்தும் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். தமிழக அரசு மக்களை மீட்டு அவர்களுக்கான நிவாரணத்தை இன்னும் கொடுப்பதற்கு தாமதப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய வாழ்விடங்களை இன்னும் செப்பனிடாமல் அவர்கள் வீடுகளிலே தங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்து வருகிறார்கள். அவர்கள் அகதிகள் போல அந்த கிராமத்தினுடைய எல்கை எல்கையிலும் ரோடுகளிலும் அவர்கள் தங்கி கொண்டு அந்த நிவாரணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையை இந்த அரசு ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டங்களில் நகர்ப்பகுதிகளில் கடற்கரை ஓரத்தில் இருக்கிற பகுதிகளில் இன்னும் தண்ணீர் தேங்கி கிடக்கிறது. அலங்காரத்தட்டு, அழகாபுரி அந்த பகுதியில் இருக்கிற நிறைய ஊர்கள் இன்னும் தண்ணீர் வந்து வடியாமல் மக்கள் இன்னும் வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதுபோல் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் பெருங்குளம், கல்லாம்பாறை, மணத்தி, ஆத்தூர் பகுதியில் ஏரல், சம்படி போன்ற பகுதிகளில் மக்கள் மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவர்கள் மீண்டு வருவதற்கு மிக கடினமான ஒரு சூழ்நிலையில் இருந்து வருகிறார்கள். தமிழக அரசு அவர்களுக்கான நிவாரணத்தை வழங்க வேண்டும். மேலும் அவர்களுடைய வாழ்விடங்களை புதுப்பித்து புதிய வீடுகள் அவர்களுக்கு கட்டி கொடுக்க வேண்டும்.
அவர்களுக்கான பாதிப்புகளை கண்காணித்து முறையான நிவாரணங்கள் அதிகரித்து கொடுக்க வேண்டும். தற்பொழுது தமிழக அரசு அறிவித்திருக்கிற நிவாரணம் என்பது மக்களுக்கு மிகவும் ஒரு குறைவான ஒரு நிவாரணமாக நாம் கருதுகிறோம். அவர்களுக்கான நிவாரணத்தை வழங்கி அவர்கள் மீண்டு வருவதற்கு தமிழக அரசு உதவி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதிலே தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் மக்கள் அனைவரும் பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளாகியிருக்கிறார்கள். குறிப்பாக வேளாண் குடிமக்களாகிய தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய பயிரிட்ட நிலங்கள் ஃபுல்லாக முழுவதும் அழிந்து இன்று அவர்கள் நிர்கதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்து வருகிறார்கள். அவர்களுடைய இயல்பு வாழ்க்கை மீண்டும் திரும்புவதற்கே பல மாதங்கள் நீடிக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருந்து வருகிறார்கள். அவர்களுக்கான நிவாரணம் என்பது சென்றடைந்திருக்கிறதா என்றால் தமிழக அரசு இன்னும் முழுமையாக அவர்களுக்கு கொடுக்கவில்லை. எந்த பாதிப்பும் இல்லாத மக்களுக்கு முதலிலே நிவாரணத்தை அளித்து பின்பு இதை போன்ற ஏழை எளிய மக்களுக்கு அவர்கள் அதை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் முழுமையாக இன்னும் பல கிராமங்களிலே நிவாரணம் என்பது சென்றடையவில்லை.